இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு வந்து சிட்டி போன் எடுத்து எப்படி இருக்கீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு ரோகிணி நான் நல்லா இருக்கேன், ஏன் நீங்கள் போன் எடுத்தீங்கன்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு சிட்டி வந்து நான் ஜெயிலில் இருந்து வந்துட்டேன், என்னை வந்து ஜெயிலுக்கு அனுப்பின முத்துவை வந்து நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்கிறார். அதை கேட்ட ரோகிணி அதுக்கு எதற்கு எனக்கு போன் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை தொடர்ந்து சிட்டி வந்து எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி ரோகிணி கிட்ட வந்து கேட்கிறார். அதற்கு வந்து ரோகிணி என்ன ஹெல்ப் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை கேட்ட சிட்டி எனக்கு வந்து ஒரு 15 நிமிஷத்துக்கு முத்துவோட கார் சாவி வேணும்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து ரோகிணி நான் யோசிச்சு சொல்கிறேன்னு சொல்கிறார். பிறகு வித்யா முருகனோட பைக்கில் வந்து வீடு வாங்குறதுக்காக வந்து போகிறார். இதனை அடுத்து முருகன் முத்துவுக்கு போன் எடுத்து அவரையும் வந்து புது வீடு பார்க்க வர சொல்கிறார். பிறகு வந்து முத்து முருகண்ட வீட்டுக்கு போய் ஏண்டா நீங்களே வந்து காசை கொடுத்து வாங்கியிருக்கலாம் தானேன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து ஓனர் வந்து நிற்கிறத பார்த்த முத்து இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறார். அதற்கு மீனா இவர் தான் உங்கள் அண்ணனோட வந்து பணத்தை ஏமாற்றி வாங்கினவர்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்து அந்த ஓனரை அடிக்கிறார். பிறகு வந்து முருகனுக்கு மனோஜோட பணத்தை வந்து இவர் தான் வந்து ஏமாத்தினவர்னு சொல்கிறார். இதனை அடுத்து முத்து மனோஜுக்கு போன் எடுத்து உடனே முருகண்ட புது வீட்டிற்கு வர சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.